பதிவு செய்ய தயார் தகுதியான நபர்கள் இல்லை. இதுதான் இதுக்கான அடிப்படையான காரணம். அப்ப இதை எங்க நான் எடுத்துக்கிடணும் அப்படின்னா, அதே கான்ஸ்டிடியூஷன்ல முன்னூத்தி இருபத்தி ஆறுல அந்த தொடர்ச்சியா வருது. வயது வந்தோருக்கு வாக்குரிமை வழங்க வேண்டும் சொல்றதோட கண்டினியூஸ் ஒன்று வருது. ஒருவர் அந்த தொகுதியில் குடியிருக்கவில்லை. உங்களுக்கு வாக்குப்பதிவு இங்க இருக்கு, நீங்க என்ன பண்ணல, இந்த தொகுதியில குடியிருக்கல. அப்ப உங்களுக்கு இங்க வாக்கு கொடுக்கலாமா?
கொடுக்கணும்.
ஏன்? நீங்க வேறு ஒரு தொகுதிக்கு வரி செலுத்துறீங்கன்னு அர்த்தம். நீங்க எங்க வசிக்கிறீங்களோ அங்க வரி செலுத்துறீங்கன்னு அர்த்தம்.
ம்.
கரெக்ட் தானுங்களா? அப்ப ஒருவர் அந்த தொகுதியில் குடியிருக்கவில்லை, சித்த சுவாதீனம் இல்லாதவர், மனநலம் பாதிக்கப்பட்ட நபர், அவருக்கே அவர் யாருன்னு தெரியாது, அவர் எந்த உலகத்துல வாழ்றாருன்னு அவருக்கும் தெரியாது. அப்ப அவர் என்ன பண்ண முடியாது, வரியே செலுத்தினாலும் எங்க அங்கீகரிக்க முடியாது, அவரை ஒரு நபரா, தகுதியான நபரா அங்கீகரிக்க முடியாது. ஆஹ் குற்றம், ஊழல், கையூட்டு, முறைகேடான பழக்க வழக்கங்கள் ஆகியோர் வாக்களிப்பது தவிர்க்கப்பட வேண்டும் சொல்லி.
ம்.
என்னது? உங்களுக்கு சிரிப்புக்கு காரணம் கேட்டீங்கன்னா சொல்லுங்க, நான் விளக்கம் சொல்லிடுவேன்.
இல்ல சார், அப்படிதான் நிறைய பேர் வாக்களிக்க முடியாம இருக்கும்ல.
இந்த இந்த அடிப்படை எதுவுமே இப்ப நம்ம பாக்குறது
நிறைய பேர் இருக்கிறாங்க, அப்படிதான் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
கரெக்ட் தானுங்களா?
அரசியல்வாதியே அப்படிதான் இருக்காங்கன்னு சொல்றாங்க.
இப்ப குற்றவாளிகளே நம்மை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றனர் தெரிஞ்சுக்கோங்க.
இருக்கிறாங்க.
அரசியலுக்கு போட்டியிடணும்னா யார் இருக்கணும்? எவர் அதிகப்படியான குற்றம் செஞ்சிருக்காரோ அவர் தகுதியான நபரா அங்கீகரிக்கப்படுறாங்க. இது யாரு சரி பண்ணணும்?
மக்கள் தான் சார் செய்யணும்.
மக்கள். கண்டிப்பா கிடையாது. வேற.
தேர்தல் ஆணையம் தேர்தல் நீங்க சொன்ன மாதிரி எல்லா அந்த சீர்திருத்தப்பட்ட வாக்காளர் அடிப்படையிலும் இது பண்ணலாம்.
ரைட்,
எல்லாருமே போய் ஓட்டு போடணும்.
சரி
மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு இருக்கணும்.
சரி,
ஆனா ஒரு நல்ல நபர்னு யாரை நம்ம இது பண்ண முடியும்?
கரெக்ட். இதெல்லாம் மக்கள் செய்யணும், மக்கள் செய்யணும், உங்களை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அரசியல் கட்சிகள் என்ன அப்படின்னா, இதையெல்லாம் நீங்க கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்துருங்க, வாக்காளர் முடிவு செய்யட்டும் யார் நல்லவருங்க அப்படின்னு உங்களை பொய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கரெக்ட் தானுங்களா? அப்ப யார் செய்யணும் இந்த வேலையை?
தேர்தல் ஒருத்தர்
அரசு தான் செய்யணும். அரசு தான் செய்யணும்.
அரச நிர்ணயிக்கிறதுக்கு தான் ஓட்டே.
நிர்ணயம், அதாவது தேர்தல் ஆணையம் வந்து கரெக்டா செய்யணும்.
அப்ப தேர்தல் ஆணையம் இந்த பணியை செஞ்சிச்சா செய்யலையா?
செய்யல சார்.
அப்ப யார் செய்யணும்?
தேர்தல் ஆணையம் தான் செய்யணும்.
இப்ப செய்யலைங்கிறதுக்கு யார் கேட்டிருக்கா?
மக்கள் நம்ம தான் இப்ப பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஒருத்தரும் கேட்கவே இல்லை.
யாரு போய் கேக்குறாங்க? கேக்குற மாதிரி
யார் கேட்டிருக்கான்னு
நீங்க கேட்டீங்கன்னு சொல்லி
யாருமே கேட்கல.
வாக்காளர் கேட்டதுக்கு தான் இவ்வளவு விளக்கமே.
சொல்லியிருக்கிறீங்கல்ல.
வாக்காளர் கேட்கறதுக்கான அறிவே இல்லை. கரெக்ட் தானா? வாக்காளர் மூலமா தேர்தலுக்கு நிக்கக்கூடிய ஒரு வேட்பாளர் கேட்கறதுக்கு அறிவு இல்லை. ஏன்னா நீங்க வேட்பாளர்லாம் எதுக்கு தேர்ந்தெடுக்கீங்கன்னு நினைக்கீங்க? உங்க ஊர் எம்எல்ஏவா இருக்கலாம், இல்ல உங்க ஊர் கவுன்சிலரா இருக்கலாம், உங்க ஊர் பஞ்சாயத்து பிரசிடென்டா இருக்கலாம், இல்ல அப்படின்னா எம்பியா இருக்கலாம். இவங்களால நீங்க நேரடியா தேர்ந்தெடுக்கக்கூடிய நபர். இவங்களால எதுக்கு தேர்ந்தெடுக்கீங்கன்னு தெரியுமா உங்களுக்கு?
இப்ப வரை யாருக்குமே தெரியாது.
ரைட், ஓகே.
மக்களுக்கு வந்து இப்போ வரை தெரியாது.
இப்போ வரைக்கும் தெரியாது.
இப்போதைக்கு எது பேசுனா பணம் தான் பேசுது.
ஐயோ, நான் பணத்தை பேசவே இல்லை.
அதான் பேசுது. இல்ல, அதை அதன் அடி அடிப்படையினால தான் இப்போ ஓட்டை போடுறாங்க மக்கள்.
ஐயோ, நான் சொல்ற ஓட்டே கேட்கல, நான் ஓட்டை கேட்கல, எதுவும் கேட்கல.
இது வந்து ஐயா,
அவங்கள தேர்ந்தெடுக்கிறது எதுக்கு?
சார், நம்ம ஏரியாவுக்கு இவங்க நமக்கு தெரிஞ்சவங்க, இது நமக்கு
ம்,
இல்ல, நம்மளுடைய ஒரு ஆளா அங்க போய் நமக்கான ஒரு பேசுவாங்க.
செய்வாங்க அப்படிங்கிற அடிப்படையில தோத்துக்கிறோம். நமக்கான இதை பேசுவாங்க.
பிரதிநிதியா?
அதான்
நீங்க சொல்ற வார்த்தை பிரதிநிதி சொல்லலாமா?
ம், பிரதிநிதி.
ஆமா,
சரி, வேற.
நம்மளுடைய தேவைகளை அவங்க தெரிஞ்சுப்பாங்க. நம்மள உள்ள ஒருத்தங்களா இருந்தாங்கன்னா நமக்காக அங்க போய் பேசுவாங்கன்ற அடிப்படையில தான் நம்ம தேர்ந்தெடுக்கிறோம்.
அது உண்மை இல்லை. வேற.
தனி ஒரு மனிதன் நீங்க பிறந்து விட்டால் அவனுக்கு என்ன தேவையோ அதன் அதோட அவனுடைய தேவைகளை அரசிடம் பூர்த்தி பண்ணுவது தான் அந்த உடைய.
அது அது ஓரளவுக்கு தான் உண்மை வழி, அது உண்மை இல்லை. வேற.
வேற எதுவும் சார்
என்னவா இருக்கும்?
சரி, நீங்க சொல்லுங்க.
சரி, சட்டம் இயற்றும் துறைக்கு அவரை தேர்ந்தெடுக்கிறோம்.
நீங்களே சொல்லிருங்க சார்.
என்ன செய்யறோம்? அவரை சட்டம் இயற்றும் துறைக்கு அவரை தேர்ந்தெடுக்கிறோம்.
சட்டம் இயற்றும் புரியுது சார்.
உங்களை அவர் நேரடியா கண்ட்ரோல் பண்ண முடியாது, நேரடியா கண்காணிக்க முடியாது, நேரடியா நெறிப்படுத்த முடியாது. கரெக்ட் தானே? நேரடியா அவர் உங்களுக்கு வேண்டியதை செய்யவும் முடியாது. எனக்கு அண்ணன் வேண்டிய நபர், நான் எம்பியா இருக்கேன், அண்ணனுக்காக நான் பணம் நேரடியா செலவழிக்க முடியாது. கரெக்ட் தானுங்களா? அப்ப அவரை நம்ம எதுக்கு தேர்ந்தெடுக்கிறோம்? இதையெல்லாம் பொதுவாக செய்வதற்கு ஒரு சட்டம் வேணும். இயற்றப்பட்ட சட்டங்களை திருத்துவதற்கும், தேவையான சட்டங்களை உருவாக்குவதற்கும், சட்டத்தில் உள்ள இடர்பாடுகளை களைவதற்கும் அவரை நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். சட்டசபைகள்லையும் பார்லிமெண்ட்லையும் அப்புறம் வந்து மினிஸ்ட்ரி கூட்டங்கள்லையும் இல்ல ஆட்சியருடைய நிர்வாக கூட்டங்கள்லையும் நடக்கிறது கூட இது மட்டும்தான். அவர் உங்களுடைய பிரதிநிதியா இந்த விஷயத்தை நீங்க செஞ்சீங்கன்னா என் மக்களுக்கு என்ன பாதிப்பு வரும், இல்ல எது எனக்கு அட்வான்டேஜ், பாதிப்பை விட எனக்கு கூடுதல் பலன் கிடைக்கா அப்படி முடிவெடுக்கிறதுக்கான தகுதியான நபரை நம்ம தேர்ந்தெடுக்கிறோம்.
அதுதான் சட்டத்தை அரசு போய் முறையிடுறது தான் சட்டம் தான்.
நீங்க சொன்னது பாதி உண்மை, ஆனா முழுவதும் இல்லை. அப்ப அவரை நம்ம எதுக்கு தேர்ந்தெடுக்கிறோம்? சட்டம் இயற்றும் துறைக்கு தேர்ந்தெடுக்கிறோம். அரசாங்கங்கள் இருக்கு இல்லையா? அரசாங்கம்னா என்னது தெரியுமா உங்களுக்கு?
அரசாங்கம்னா இந்த கவர்மெண்ட் ஒர்க்கை பாக்குறாங்கல்ல சார்.
ஓகே. சாதாரணமா வில்லேஜ் அசிஸ்டன்ட்ல இருந்து பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா வரைக்கும் இருக்கக்கூடிய நிர்வாக கட்டமைப்பு பேரு அரசாங்கம்னு பேரு. கரெக்ட் தானுங்களா? இந்த அரசாங்கம் ஒரு எக்ஸிகியூட்டிவ் பாடி, செயல் துறை நிர்வாகம். இதன் மீது எந்த சட்டத்தையோ இல்ல எந்த பாலிசி அரசாங்கம் உருவாக்குதோ அதை இவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க, இவங்க செயல்படுத்துவாங்க. இதுதான் இவங்களுடைய வேலை. அப்ப நீங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய